சாமி
இன்னைக்கு அவங்க நல்ல நாள் வச்சு தேரை அலங்கரிச்சு ஒரு திருநாளை துடிச்சாங்க.
சாமி சாமி
அப்ப அவங்க நாட்டை அலங்கரிச்சு நல்ல நாள் துடிச்சு தேரை அலங்கரிச்சு திருநாளை துடிக்கிற பொழுது இன்னைக்கு அங்க ஒரு சாந்து மணக்குதப்பா, இன்னைக்கு அங்க ஒரு சவ்வாது மனம் வீசுதப்பா, இன்னைக்கு அங்க ஒரு பூவும் மணக்குதப்பா, இன்னைக்கு அங்க ஒரு புதுவாசம் வீசுதப்பா.
சாமி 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 சாமி
அப்பா நீங்க இந்த இடத்துல மறக்காது, குருவி நாடாது, வால் நீண்ட கருங்குருவி வடக்கு தெக்க போகாது.
சாமி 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 சாமி
இந்த இடத்துல இன்னைக்கு இந்த ஐயன் பேச கேட்காதத இந்த இடத்துல எங்க அம்மாவே அங்க கேட்பாங்க.
சாமி சாமி சாமி
அப்பா இன்னைக்கு அல்லவர் அண்ணன் தம்பியுமே அல்லவர் மக்கள் சேர்ந்து இன்னைக்கு ஒரு புது கலரி ஊட்டி இன்னைக்கு தங்கு மேடம் விட்டு இன்னைக்கு பொங்கு மேடம் வந்து இன்னைக்கு அந்த பொங்கு மேடத்துல புகையெடுத்து போட்டு அக்னி வளர்த்தி அந்த ஐயனை அதுல கூடி வச்சாங்கடி.
சாமி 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 சாமி.
அப்பா இந்த ராமகாசி மனத்துல எங்க எங்க அர்ப்பணம் ஒரு கோட்டையில எனக்கு அஞ்சு வயசு அரியா சிறுவருவோ தம்பி, எனக்கு சின்ன வயசப்பா, சீலை உடுத்த தெரியா பருவோ, சின்ன வயசு சீலை உடுத்த தெரியா பருவத்துல அந்த மனத்துல நாங்க சீரழிஞ்சு நின்னபடி. சின்ன வயசு சீலை உடுத்த தெரியா பருவம், அந்த மண்ணத்துல நாங்க சீரழிஞ்சு நின்னுங்கய்யா. தம்பி எங்களுக்கு ஏழு வயசப்போ நாங்க எழுத்தாணி வந்து எழுதி படிச்சோமப்பா. தம்பி எங்களுக்கு பத்து வயசப்போ நாங்க பாடசாலை போக பைக்கட்ட சம்பந்தப்படி. ஏழு வயசுல எழுத்தாணி கொடுத்து எழுதி படிச்சு பத்து வயசுல பாடசாலை போய் படிச்சு பட்டமாகி வாரபோது அண்ணன் இல்ல தம்பி இல்ல, ஆதரிப்போர் யாரும் இல்ல, கூலி பொழப்பும்னா எங்களுக்கு கூட துணை ஒண்ணும் இல்ல, எங்களுக்கு அண்டி பொழப்பும்னா எங்களுக்கு ஆனதுணை இல்லை. கூலி பொழப்பும்னா கூட துணை இல்லையப்பா, எனக்கு அண்டி பொழப்பும்னா எனக்கு ஒரு ஆனதுணை இல்லைன்னு சொல்லி இந்த மனத்துல நாங்க கூடி பொழப்பும்னா ஒரு கூடார போடுவோம், தம்பி நாங்க தங்கி பொழப்பும்னா இன்னைக்கு நாங்க ஒரு தாவாரம் கட்டுவோம்.
தம்பி இன்னைக்கு நாங்க கூடி பொழப்போம்னா இன்னைக்கு கூடாரம் போட்டு தங்கி பொழப்போம்னா இன்னைக்கு நாங்க ஒரு தாவாரம் கட்டி பார்த்தையா இந்த மண்ணத்துல எங்களுக்கு அடப்பா இன்னைக்கு ஒரு சோழங்குருணை எல்லாம் ஒரு சோவிலிங்கம் பேசுதுடா. நாங்க அண்ணனும் தம்பியுமே ஒரு சுளையான வச்சரிசி இந்த இடத்துல சுடலமாஞ்சி ஆடுவோமடி. இன்னைக்கு ராயங்குரணை எல்லாம் நாயங்களும் பேசுதப்பா. நாங்க அண்ணனும் தம்பியுமே ஒரு நயமான பச்சரிசி இந்த இடத்துல நாங்க நாவணந்து நின்னபடி. சோழங்குரணை எல்லாம் இன்னைக்கு சோவரிகம் பேசினாலே ராயங்குரணை எல்லாம் இன்னைக்கு நாகரீகம் பேசிட்டாலே என்னைய பெத்த குரு வேறு வச்சது ஆயுமே என்னைய வளர்க்கும் குரு வரம் கொடுக்கும் மையத்தையும் இருக்கிற வரைக்கும் நான் விரலால் எடுத்தது எப்போடி காலத்துக்குமே அது வேம்பு கரும்பு ஆகும், வெள்ளரளி தோப்பாகு தம்பி கரும்பு வளம் ஆகும்டா, தாசரளி தோப்பாகும்படி. அப்பா இன்னைக்கு கரும்பு வளமாகும் தாசரளி தோப்பாகும் ஐயா. என்னைய பெத்த குரு வேறு வச்ச தாய்க்குமே என்னைய வளர்க்கும் குரு வரம் கொடுக்கும் தாயாருக்குமே அவளுக்கு உச்சியில கண்ணப்போ உலகம் எல்லாம் பார்வை, அண்டையில கண்ணுப்போ அகிலம் எல்லாம் பார்வை, இங்க தாயாளுக்கு நெத்தியில கண்ணப்போ ஏகமெங்கும் பார்வையடி.
நெத்தியில கண்ணப்போ தாயாரு நெத்திக்கண்ண திறந்து அவன் நேரா பாக்கையில இந்த இடத்துல தப்புன்னு தெரிஞ்சுட்டா அவன் தப்பாத துப்பு கொடுப்பாள். அப்பா, இது மாமன் கோட்டை, எங்க அத்தையோட அரண்மனையில நாங்க ஆடி பாடி ஆனந்தப்பட்டு சந்தோஷப்பட்டு அப்பா தங்க மேடம் வந்து பொங்கு மேடம் வந்து அந்த பொங்கு மேடத்துல பொங்கி கொண்டு வசியாரி அப்பா பொங்கு சமைத்து மேடம் போக வரைக்கும் வாச பதினெட்டும் வாங்கா கப்பச்சிலும் ஐயா இருந்துட்டா கோடி காலத்துக்குமே பறக்காட்டாரு வம்சம் அது பாலாறு செல்வம் பாக்கியம் பெறுவட்டும்.
எங்க பொறுமை பொறுத்தவங்க பூலோகம் கண்ட வைத்திய நீங்க அந்தி பகலு அனுதினமும் நினைக்கிறத மெய்யா இருந்துட்டா அப்பா அவ வாழ்த்தி வர கொடுப்பா, மந்திரவாதி கை கொடுப்பா. அவ அப்பான்னு சத்தத்துக்கு அவ தப்பாம வருவானடி. சிவசிவா என்று சொல்லி சிவனை வருத்திட்டா சிவன பெருமாளு நேரத்தனைக்கு வருவானடி. தாயாருக்கு உச்சியில கண்ணு உலகமெங்கும் பார்வை, மண்டையில கண்ணு அகிலமெங்கும் பார்வை, அவனுக்கு நெத்தியில கண்ணு தேசமெங்கும் பார்வை. பாத்தியா அவன் நெத்தி கண்ணை திறந்து நேரா பாத்தீங்கள தப்புன்னு துப்பு தெரிஞ்சா தப்பாம வருவானடி.
தாயார் இடத்துல அட்டம் படிஞ்சு அடிப்படியும் செஞ்சு பாதம் படிஞ்சு மடிபடி செய்யற மக்களுக்கு வரக்காட்டுல போய் நின்னு படியை பிரிச்சு கேட்டாலே மடியை நரைச்சு நக்க வச்சு பண்ணு.
அம்மா.